அடியேன் வணக்கம். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவானிரவான் சும்மாயிரு சொல்லற என்றலுமே, சும்மாயிரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. இதனுடைய பொருள் வந்து செவ்விய வடிவினதாகிய மான்வெட்டில் பிறந்தவளாகிய வள்ளியை களவு முறையில் கை கொண்ட முருகப்பெருமான் பிறப்பு இறப்பு நினைப்பு மறதி போன்ற காரியங்களில் மாய காரியங்களில் இயல்பாகவே விடுபட்டவன். அத்தகைய ஞான பொருள் சும்மா இரு, சொல் ஒழிந்து மௌனமாக இரு என்று உபதேசித்த ஆச்சரியத்தை என்னவென்று சொல்வது? அந்த ஞான பொருள் உபதேசித்த அந்த தன்மையை என்னவென்று உரைப்பது? இதுதான் இதனுடைய பொருள். இன்னொரு முறை அந்த பாடல் பாடி கட்டுறேன். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவானிரவான் சும்மாயிரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. நன்றி.